தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். தவெகவில் 1,00,000 பேருக்கு கட்சி பதவி. தமிழக வெற்றி கழகத்தில் 1,00,000 பேருக்கு கட்சி பதவி என்ற தலைப்பில் இந்த காணொலியை நாம் காண்கிறோம். தமிழக வெற்றி கழகம் கடந்த பிப்ரவரி மாதம் ஆரம்பிக்கப்பட்டது. நடிகர் விஜய் இதனை அறிவித்தார். கட்சி கொடியை வடிவமைத்து அறிமுகப்படுத்தினார். கடந்த அக்டோபர் 27ஆம் தேதி கட்சியின் மாநாட்டை விக்கிரவாண்டியில் மிக சிறப்பாக நடத்தினார். அவருடைய பேச்சு பொதுமக்கள் மத்தியிலே மிகப்பெரிய ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தியுள்ளது. தற்பொழுது அதிரடி அரசியலில் இறங்க திட்டமிட்டுள்ளார். கட்சியை கட்டமைக்க முடிவு செய்துள்ளார். கட்சியில் 1,00,000 பேருக்கு பதவி வழங்க முடிவு செய்துள்ளார். அதாவது 2 சட்டசபை தொகுதிகளுக்கு ஒரு மாவட்ட செயலாளர் வீதம் 117 மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட தலைவர்கள், மாவட்ட துணை செயலாளர், மாவட்ட பொருளாளர் மற்றும் மாநகராட்சி, நகராட்சி, பேரூராட்சி, ஒன்றியம், கிளைக்கழகங்களில் பொறுப்பாளர்கள், 28 அணிகள் ஆகியவற்றில் மொத்தம் 1,00,000 பேரை அவர் பொறுப்பில் நியமிக்க முடிவு செய்துள்ளார். தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் 1,00,000 பேருக்கு கட்சி பதவி வழங்க நடிகர் விஜய் முடிவு செய்துள்ளார். இது தமிழக வெற்றிக் கழக தொண்டர்கள் மத்தியில் மகிழ்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இதற்கான அறிவிப்பு விரைவில் வெளிவரும் என்று கூறப்படுகிறது. விரைவில் மாவட்ட செயலாளர் நியமனம் குறித்த அறிவிப்பு வெளிவரும். அதற்கு பின்பு மற்ற அமைப்புகளில் பொறுப்புகளில் யார் நியமிக்கப்படுகிறார்கள் என்பது வெளியிடப்படும். அநேகமாக இன்னும் 15 நாட்களுக்குள் அந்த 1,00,000 பேருக்கு கட்சி பதவி வழங்கப்படும் என்று தமிழக வெற்றி கழக வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன.